நல்ல நேரம் பத்தியான இழுவ, என் அக்கௌண்ட்ல மட்டும் ரூபா இல்லைன்னா இன்னைக்கு இடுப்பு எலும்பு முறிய ரெண்டு பேரும் மாவாட்டி இருப்போம். ஆமா அக்கா, அது என்னமோ உண்மைதான். ச்சே, இப்படி நம்மள ஏமாத்திட்டு வந்துட்டா பாருங்க. நம்ம ஒரு பிளான் போட்டா அவ வேற மாதிரில பிளான் போடியா. இவளை சும்மா விடவே கூடாதுக்கா. ஆமா உமா, இவளை விடவே கூடாது. ச்சே, எட்டாயிரம் ரூபா ஒரே இதுல பில் கட்ட வச்சுட்டாளே. இவளையெல்லாம் அவட்டு பார்க்கலாம். அக்கா, இவளை கண்டிப்பா எப்படியாவது பழி வாங்கியே தீரணும். ச்சே, நான் அவ வீட்டுக்கு வந்து ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நம்மள பில் கட்ட வச்சுட்டா பாருங்க. நம்மளன்னு சொல்லாத, பில்ல கட்டினது நான். நீ வீட்டுல போனா என்ன நாலாயிரம் ரூபாய் தரணும் பத்துக்க. ஏய் அம்மா, தந்துடலாமா, ஆட்டத்துக்கு வராதுங்கம்மா. எப்போ நல்ல நேரம்னா என் அக்கௌண்ட்ல கடந்து குழுவுக்கு வைக்கன்னு சேர்த்து வச்சிருந்த ரூபா ஒரே நாள் கல்லா வீட்டு. எக்கா, இன்னைக்கு ராத்திரியும் போவோம், கண்டிப்பா ஹோட்டலுக்கு போவோம். இப்ப நான் சொல்ற ஐடியாவை கேளுங்க. ஐடியாவில மண்ணெண்ணைய தூக்கி ஊத்ததுக்கு பேசாம பெயிரு பத்துக்க. ஏக்கா, நான் நமக்கு சாதகமா முடியும் நினைக்க ஐடியா தந்தேன், இப்படி சொதப்புவான்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் அப்பவே சொன்னேன் இல்லைன்னா இழுவ, அவ ஹேண்ட் வாஷ் பண்ண போறேன்னு சொன்ன உடனே இவ எஸ் ஆவிடுவாளோ நீ நீ தான் சொன்னா. அவ போனை எடுத்துக்கிட்டு வருவான்னு நல்லா வந்தா. ஏக்கா, ஒரே ஒரு செகண்ட், நான் சொல்றத கவனமா கேளுங்க. இந்த ஐடியாவாவது நல்லா இருக்குமா இல்ல இதுலயே மண்ணை ஊத்துது தானா? நல்லா தான் இருக்குக்கா, கேளுங்க. ஏக்கா, இன்னைக்கு சாயங்காலம் இவியெல்லாம் ஃபோன் பண்ணி நான் வரண்டான்னு சொல்லி, நீங்களும் அத்தானும் எப்படியாவது பேசி இங்க வரண்டான்னு சொல்லுங்க. நாளைக்கு இவியல வர சொல்லுங்க. இவிய வாரதுக்கும் வராததுக்கும் என்னென்ன சம்மந்தமா இருக்கு? அக்கா, அத்தானே இவியெல்லாம் வந்தா கண்டிப்பா அவ பில்லை இவிய ரெண்டு தலையில கெட்ட விட்டுருவா. இப்போ நம்ம மறுபடியும் நம்ம மூணு பேரும் தான் போகணும். போய் கடந்த ரூபாய் எல்லாம் அங்கே கொடுத்தாச்சு. இனி என்ன நம்பி அக்கௌண்ட்ல அஞ்சு பைசா கிடையாது. இனி எல்லாம் அவ விட்டுட்டு வந்தானா மாவுதாமனா ஆட்டணும் அவன் சொன்ன மாதிரி. எக்கா, பொறுமையா கேளுங்க, நம்பி வாங்கக்கா. ஆமா, நம்பி வாங்க, இடுப்பெலும்பு தேஞ்சி போவாங்க, அதைத்தானே சொல்ல வரா. உங்கள்ட்ட எல்லாம் மனசும் பேசுவானாமா? சொல்லு, என்னத்த சொல்ல வந்தியா சொல்லு. எக்கா, இன்னைக்கு சாயங்காலமும் நம்ம மறுபடியும் அவளை கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போவோம். ம், அங்க போனோன்னா அவ கண்டிப்பா ஆர்டர் பண்ணுங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவா. கரெக்டா? அதைத்தானே மத்தியானமா பண்ணுனா? ஆ, திரும்ப என்ன பண்ண? அதான்க்கா, அவ போவா இல்லையா, அந்த கேப்ல நமக்கு என்ன எல்லாம் வேணுமோ எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்சல் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். அவ பில் பண்ணிட்டு வரட்டு, எப்படி இருக்கு? இழுவ சூப்பர் இழுவ.
இவ்வளவு நாள் எங்கட இழுவ இருந்தா இப்படி எல்லாம் ஐடியா குடிக்கியா? அதெல்லாம் எனக்கு நிறைய ஐடியா தோணும். எல்லாரும் என்னை இழுவ இழுவேன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறதால தான் நாங்க யாருகிட்டயுமே பேசியதில்லை. இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, ஏன் உடனே இழுக்காத சொல்லு. நம்ம பார்சலை வாங்கிட்டு வந்துருவோம். அவ வந்து பாப்பா, நம்மள காணாது. கண்டிப்பா ரூபா கெட்டி தானே ஆகணும். எப்படி ஐடியா? சூப்பர் இழுவ, சூப்பரோ சூப்பர். வந்துட்டானா வந்துட்டா. அண்ணி சாரி அண்ணி, அர்ஜென்ட்டா ஒரு கால் வந்துச்சு, அதான் அப்படியே பேசிட்டே வந்துட்டேன். நீங்க அங்க இருந்ததே மறந்துட்டேன். ஐயே, அதனால என்ன ரேவதி, யாரு பில் கட்டினா என்ன? அப்புறம் வசந்தி அக்கா தான் பில் கட்டினாவ, இதுல எல்லாம் என்ன இருக்கு? ஆமா ரேவதி, நம்ம சாப்பிட்ட பில்ல நான் கட்டலனா பின்ன எப்படி? சரி விடு, பாத்துக்கலாம். என்ன வீட்டை விட்டு காலி பண்ணி போகலன்னு பார்த்தா பாத்துக்கலாம்னு கூலா சொல்றாளுவ. என்ன ஐடியால இருக்காலும் தெரியலையே. ரேவதி, ராத்திரிக்கும் ஒன்றும் சமைக்காத, ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம். என்ன என்ன சொல்றீங்க? நைட்டுமா ஹோட்டலு? அதான் ரேவதி, இன்னைக்கு உன் ரெண்டு அண்ணி மரணம் நாங்க வந்திருக்கோம் இல்லையா, ஹோட்டலுக்கே போவோம். நாளைக்கு வீட்டுல சமைச்சுக்கலாம், சரியா? ஆ, உங்க விருப்பம் அண்ணி, எதுனாலும் எனக்கு ஓகே தான். ச்சே, வீட்டை விட்டு காலி பண்ணலான்னு பார்த்தா இன்னைக்கு நைட்டு ஹோட்டல் போலான்னு சொல்றாள்வ. என்ன ஐடியா வச்சிருக்கான்னு தெரியலையே. ம், பாத்துக்கலாம். இந்த ரேவதி கிட்ட அவங்க என்ன ஐடியா போட்டாலும் நடக்குமா? போடி போ, காலாட்டி போட்டு போட்டு இன்னைக்கு சாயங்காலம் வைக்கணக்களுக்கு பெரிய வேட்டு. ஆமா இழுவ, இவளை சும்மாவே விடக்கூடாது. கண்டிப்பா இன்னைக்கு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறோம், இவளை பழி வாங்குறோம். என்னம்மா நம்மளை விட்டுட்டு வந்துட்டா. ம், பழி வாங்கனாக்கா வாங்கியே தீரணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.